மன அழுத்தம் கண்டிப்பாக ஆண்மை குறைவை ஏற்படுத்தும். அதாவது மனது உடல் ரெண்டுலேயுமே ஹார்ட்னஸ் இருக்கணும். மனதில் கான்ஃபிடென்ஸ் தான் அந்த ஹார்ட்னஸ். நீங்கள் மனதில் ஹார்டாக இல்லை, கான்ஃபிடென்ட்டாக இல்லைன்னா பல நேரங்களில் இளைஞர்களுக்கு இதுதான் நடக்குது, இந்த துயரம் நடக்கும். இவங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே போகும்போதே அல்லது உறவு செய்ய போகும்போதே நமக்கு ஃபெயிலியர் ஆகிடுமோ, ஏதாவது சரியில்லாமல் போயிடுமோன்னு ஒரு பயந்துக்கிட்டே போனாங்கன்னா அது கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல இந்த செக்ஸுக்கு நைட்ரஸ் ஆக்சைடு வந்து மூளையிலேருந்து சுரக்கணும். அதுக்கு செக்ஸ் ஆர்வம், செக்ஸ் மேலே ஒரு விருப்பம், மகிழ்ச்சியான மனநிலையெல்லாம் இருக்கணும். கவலையா, பயத்தோட, சந்தேகத்தோட, ஒரு பதட்டத்தோட போனாங்கன்னா அட்ரனலின், நான் அட்ரனலின் சுரக்கும், மற்ற ஹார்மோன் சுரக்குமே தவிர நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்காது. அதனாலே இவங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகம். அதனால சந்தோஷமா இருக்கணும். ரெண்டாவது, லாங் டிப்ரெஷன்ல இருக்காங்க, மன அழுத்தத்தில் இருக்காங்க, இவங்களுக்கும் விரைப்புத்தன்மை வர்றது போயிடும். ஏன்னா இவங்களுக்கும் நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்காது. மன அழுத்தம் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். அந்த காலத்தில் 70க்கு முன்னால மன ரீதியான காரணங்கள் தான் பெரும்பாலும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. பின்னால ஆய்வுகளில் தான் 80% உடல் ரீதியான காரணங்களும் 20% மன ரீதியான காரணங்களும் ஆண்மை குறைவுக்கு காரணம்னு கண்டுபிடிக்கப்பட்டது.